நாற்பத்தி ஆறாவது கேள்வியாக நாங்கள் நான் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இலங்கையில் உயர் பதவிகளை அலங்கரித்த நபர்களும் அவர்களுடைய பதவிகளும். அவ்வகையில் வந்து அலெக்சாண்டர் ஜோன்ஸ்டன் வந்து பிரதம நீதியரசர். அலெக்சாண்டர் ஜோன்சன் வந்து பிரதம நீதியரசர். ஜோன் டொய்லி வந்து கண்டி பிரதேசத்தின் நிரந்தர வதிவிட அதிகாரி. ஜோன் டொய்லி வந்து கண்டி பிரதேசத்தின் நிரந்தர வதிவிட அதிகாரி. ஜோர்ஜ் ஸ்டேனர் வந்து மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். ஜோர்ஜ் ஸ்டேனர் வந்து மத்திய மாகாணத்தின் முதலாவது அரசாங்க அதிபர். எமர்சன் டெனட் வந்து குடியேற்ற நாட்டு செயலாளர். எமர்சன் டெனட் வந்து குடியேற்ற நாட்டு செயலாளர். ஹெச்இபி பெல் வந்து தொல்லியல் ஆணையாளர். ஹெச்இபி பெல் வந்து தொல்லியல் ஆணையாளர். ஏஎஃப் மொலமுறை வந்து முதலாவது சபாநாயகர். ஏஎஃப் மொலமுறை வந்து முதலாவது சபாநாயகர். அட்லின் மொலமுறை வந்து அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவர். அட்லின் மொலமுறை வந்து அரசாங்க சபையின் முதலாவது பெண் அங்கத்தவர். டிபி ஜெயதிலக வந்து பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர். டிபி ஜெயதிலக வந்து பிரதிநிதிகள் சபையின் முதலாவது தலைவர். டிஎஸ் சேனநாயக்க வந்து முதலாவது பிரதம மந்திரி. டிஎஸ் சேனநாயக்க வந்து முதலாவது பிரதம மந்திரி. அடுத்தது முதலாவது விவசாய அமைச்சர். டிஎஸ் சேனநாயக்க வந்து முதலாவது பிரதம மந்திரி. அடுத்த முதலாவது விவசாய அமைச்சர். என்எம் பெரேரோ வந்து முதலாவது எதிர்க்கட்சி தலைவர். என்எம் பெரேரோ வந்து முதலாவது எதிர்க்கட்சி தலைவர். வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது ஜனாதிபதி ஜனாதிபதி வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது பெருமளவிலான ஜனாதிபதி. வில்லியம் கோபல்லா வந்து முதலாவது ஜனாதிபதி, பெருமளவிலான ஜனாதிபதி. ஜே ஆர் ஜெயவர்த்தன முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. ஜே ஆர் ஜெயவர்த்தன முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. மாகாணங்களும் உருவாக்கிய ஆண்டுகளும். மாகாணங்களும் உருவாக்கிய ஆண்டுகளும். வடமாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம். வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் போன்ற மாகாணங்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், மத்திய மாகாணம் போன்ற மாகாணங்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமேல் மாகாணம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து அல்லது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமேல் மாகாணம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்து அல்லது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமத்திய மாகாணம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வடமத்திய மாகாணம் வந்து ஆயிரத்தி